This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு அற்புதமான shopping application. Google Play Store and App ஸ்டோரில் ரெண்டுலேயுமே இருக்குதுங்க. Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நரம்பு கோளாறு சரியாக பாட்டி வைத்தியம் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். எளிமையான ஒரு வீட்டு வைத்தியம். இந்த வைத்தியத்தை நீங்கள் செஞ்சு முழுமையான பலனை வந்து நீங்கள் பெறலாம். சரிங்களா? நாட்டில் வாழும் மனிதர்களில் ஒரு சில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திடீரென்று நரம்பு கோளாறு உண்டாகி சில நேரங்களில் சுய நினைவின்றி வழக்கத்துக்கு மாறாக தாறுமாறாக பழக்கமில்லாத மொழிகளில் பேசுவதும் உண்டு. வேறுபாடான விபரீதமான செய்கைகளையும் செய்வதுண்டு. இதை கிராமப்புறங்களில் காற்று கருப்பு என்றும் பேய் பிசாசு செய்கை என்றும் கூறுவதுண்டு. உண்மையில் பேய் பிசாசு என்பதே கிடையாது. இந்த மாதிரி நரம்பு கோளாறு ஏற்பட்டவர்களை சரியாக்க ஆங்கில வைத்திய முறைகளை பயன்படுத்தி பார்ப்பதும் உண்டு. சில மந்திரவாதிகளிடம் சென்று வேப்பிலையோட உதவியுடன் சரியாக்க முயற்சி செய்வதும் உண்டு. இந்த மாதிரி கோளாறுகள் ஒரு சிலருக்கு வேப்பிலை வாடையினால் பெரும்பாலும் சரியாவதும் உண்டு. ஆனால் இதில் மந்திரம் என கூறி சில தந்திரவாதிகள் இக்கோளாறுகள் உள்ளவரின் உறவினர்களிடம் பெரும் அளவிலான பணத்தை பறிப்பதும் நடக்கின்றது. அதனால் இனிமேல் கீழ்கண்ட சர்வ சாதாரண கஷாயம் தயாரித்து அருந்து செய்து மேற்கூறிய நரம்பு கோளாறுகளை நீக்கி சரி செய்து கொள்ளலாம். இந்த நரம்பு கோளாறு சரி செய்ய இந்தக்கான தயாரிப்பு முறைகளை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முற்றிய வேப்பிலை பசுமை நிறமுடையது ஒரு 50 கிராம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீர் வந்து 1.5 லிட்டர் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மேற்கண்டவைகளை எல்லாம் ஒரு மண் பாத்திரத்திலிட்டு சுமார் 3/4 லிட்டர் கஷாயம் கிடைக்கும்படி வற்ற காய்ச்சி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இதில் 100 மில்லி கஷாயத்தை எடுத்து அதில் அரை தேயிலை கரண்டி, அதாவதுங்க அரை டீஸ்பூன் சொல்லுவாங்க, அந்த அரை டீஸ்பூன் வந்து பழனி விபூதியை போட்டு கலக்கி காலையில் வெறும் வயிற்றில் நரம்பு கோளாறு உள்ளவர்களுக்கு உள்ளுக்குள் கொடுக்க வேண்டும். அதாவது உள்ள குடிக்க செய்யணும் அவங்கள. சரிங்களா? கஷாயம் 3 நாளைக்கு ஒரு முறை புதிதாக நீங்கள் தயாரித்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்தை வந்து 3 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து திரும்ப திரும்ப புதுசாக நீங்கள் வந்து தயாரிச்சுக்கணும். ஆக மொத்தம் 9 தினங்கள் குடிக்க செய்தாலே மிக போதுமானதாகும். நல்லா வந்து பலன் தெரியும் உங்களுக்கு. 9 நாட்கள் நீங்கள் குடிச்சிங்கனாலே இது வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? மேற்கண்ட எளிய முறையை நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களும் நரம்பு கோளாறு உள்ளவர்களும் உபயோகித்து வீண் பண விரயத்தை மீதப்படுத்தி கொள்ளலாம். மாத்திரை செய்து சாப்பிட்டும் வந்து குணமடையலாம். அதாவது இதை வந்து மாத்திரை செய்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதாவது முருங்கைக்கீரை 50 கிராம், முற்றிய வேப்பிலை 50 கிராம், தண்ணீர் 1.5 லிட்டர். இதுதான் வந்து இதுக்கான பேசிக்கே. இது வெறும் இந்த சிம்பிளாக இந்த 3 விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கடைபிடிச்சாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் 9 நாளில் வந்து நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல முன்னேற்றம் தெரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.